வணக்கம். இன்றைய வானிலை நிலவரம் மற்றும் தற்போது பெய்து கொண்டிருக்கிற மழை, அடுத்து வரக்கூடிய மழை அது என்ன எப்படின்னு பார்க்கலாம். இப்போதைக்கு தற்போது மழை வந்து டெல்டாவுக்கு வடக்கே, அதாவது மயிலாடுதுறை பாண்டிச்சேரிக்கு கீழே, அதாவது டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லேசாக மழை தொடங்கியிருக்கும் இடிமழையோட. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களும் டெல்டாவில் மழை இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் பதினெட்டு சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்துள்ளது. தென் தமிழ்நாட்டிலையும் மழை பெய்துள்ளது. தற்போதைய மழையை பார்த்தா இடிமழையோட தொடங்கியிருக்கு இப்போதைக்கு. அடுத்து வரும் மணி நேரங்களும் கடல்லேருந்து மேகக்கூட்டங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் மழை மேகங்கள் எங்கே ஊடுருவி கொண்டு இருக்கிறதுன்ட்டு. வரும் மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை எதிர்பார்க்கலாம் தமிழ்நாட்டில். ஆங்காங்கே ஆங்காங்கே தான், ஒரே இடத்துல கொட்டி தீர்த்துடாது. பெய்யக்கூடிய இடத்துல வலுவான மழை பெய்யும். அதே போல் தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களிலும் மழை இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மழையானது நாற்பத்தெட்டு மணி நேரம் நீடிக்கும். இனி அடுத்து வர நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை நீடிக்கும். அதுக்கடுத்து கொஞ்சம் குறையும். அடுத்த சுற்று மழை வந்து எப்போ பெய்யும்னா இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் ஒரு காற்று சுழற்சி உருவாகி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி தாழ்வு மண்டலம் அது ஒரு புயலாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு அப்போ தெரியுது புயலாக வரப்போகுதுன்னு. அந்த புயலானது எங்கே கரை கடக்கும்னு தற்போதைக்கு தெரியல. ஆனால் மாடல்ஸ் வந்து மாற்றி மாற்றி காமிச்சு கொண்டு இருக்கிறது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் காமிக்கிறேன் அதை. இந்த புயல் வந்து இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் தேதி தமிழ்நாட்டை நோக்கி வரும். தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வரும். அதாவது அந்த புயல் வந்து இலங்கையை ஒட்டி வந்துடும். இலங்கையை ஒட்டி தென் தமிழ்நாட்டில் கரையை கடக்குமா, இல்லை டெல்டாவா, இல்லை வட தமிழகமா பார்க்கணும். ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும். ரெண்டு மூணு நாளில் கணிப்பு கணிச்சிடலாம் இந்த இடத்துல கரையை கடக்கும்ட்டு. இந்திய வானிலை ஆர இந்திய வானிலை ஆராய்ச்சி துறையும் அதை உறுதிப்படுத்திடுவாங்க. அது ரெண்டு மூணு நாளில் சொல்லிடுவாங்க இந்த இடத்துல கரை கடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பார்ப்போம், அது உருவாகட்டும். ஃபஸ்ட்டு உருவாகட்டும், உருவாகி நகர்ந்து வரட்டும். நகர்ந்து வந்த பின்னாடி நம்ம பார்க்கலாம் அது எந்த இடத்துல கரையை கடக்கும்ட்டு. தற்போது தான் அது உருவாகி கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல உருவாகி இருக்குது. அது நகர்ந்து கரெக்டாக எப்படியும் இலங்கையை கடந்து வர மாதிரி காமிக்குது. அடுத் மாடல்ஸ் மாற்றி மாற்றி காமிச்சிட்ருக்கு. ஒன்றும் கணிப்பு இப்போதைக்கு சொல்ல முடியாது. வரட்டும், இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகட்டும், அது சொல்லலாம். இப்போ பாருங்கள் அது எப்படி நகர்ந்து வருதுன்னு மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க.
ஆனால் புயல் வந்து கரை கடக்கும் இடத்துல வந்து நல்லா அதிக கனமழை, நல்ல மழை இருக்குது. மொத்தம் இந்த சுற்றுலாவில் நிறையா மழை இருக்குது. நிறைய இடத்துல மழை பெய்யலை. ஏன்னா அந்த சுட் நிறையா சொன்னாங்க நவம்பர் மாதத்தில் நிறையா மழை இருக்கும், அழிய போகுது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அந்த பெரிய மழை இல்லை. இந்த சுற்றுமழை வந்து அடுத்த வாரம் சுற்றுமழை வந்து நல்லா கனமழையை கொடுக்கும் போல் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துடும். அந்த இலங்கைக்கிட்ட வந்துருச்சு. இலங்கை கரை கடக்கிற மாதிரி காமிக்குது மாடல்ஸு. பார்த்தீங்கன்னா கரை கடந்து மன்னார் வளைகுடா வருதுங்க. மன்னார் வளைகுடா வந்தாலே ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல மழை இருக்கும். ஏன்டா மன்னார் வளைகுடா வந்து என்ன காற்று வந்து எல்லா இடத்துலையும் உள்ளே போகும். பார்த்தீங்கன்னா தெரியும், காற்று எல்லாமே உள்ளே போகும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே காற்று இருக்கும். இப்போ மாடலில் பார்த்தீங்கன்னா காமிக்கிற பாருங்க, மழை எப்படி வருதுன்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? கடலோரத்தில் அதிக மழை இருக்கும். உள் மாவட்டத்தில், அதாவது தெற்கு உள் மாவட்டம் நல்ல கனமழை, மிக கனமழை, நல்ல மழை இருக்கிறது. மதுரை, திரு விருதுநகர், திண்டுக்கல், தேனி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் கன முதல் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களிலும் அதி கனமழை வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுற்றுமழையினால் நிறைய தண்ணீர் வந்து, அதாவது வடிகால் வடிகால்லாம் நல்லா சரி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்து நல்லா காமிக்க, பேக்கிறதுக்கு காமிக்க. இப்போ பாருங்கள், ஒட்டுமொத்த தமிழகத்தில் நல்ல மழை. இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி மழை தொடங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கூடி இருபத்தி ஆறு இருபத்தேழில் வலுவான மழை இருக்கிறது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு அது காமிக்குது பார்த்தீங்களா? மிக கனமழை, அதி கனமழை கடலோர மாவட்டம் மற்றும் அதுக்கு உள் மாவட்டங்கள் நல்ல பலன் அடைய போகுது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழகமே கேரளா, தமிழ்நாடு, வட தெற்கு ஆந்திரா, க கர்நாடகா உள் மாவட்டங்கள் இந்த பகுதியில் நல்ல அதி கனமழை, மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இப்போ பாருங்கள் எப்படி காமிக்குது. ஒட்டுமொத்த தமிழகத்தில், அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி, மேற்கே நீலகிரி உள் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களும் நல்ல கனமழை தெரிகிறது. ஆனால் இதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் ரெண்டு மூணு நாள் பார்ப்போம், எந்த இடத்துல கரையை கடக்குன்னு பார்ப்போம். கரையை கடந்துட்டு அது உள்ளே போகும்போது உள் மாவட்டத்தில் நல்ல மழை இருக்கும். கரை கடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மழை பெய்யுது. கரை கடந்து உள்ளே போயிடுச்சுன்னா உள் மாவட்டத்தில் இன்னும் நல்ல மழை இருக்கும். அது டெல்டாவிலையா இல்லை வட தமிழகமா இல்லை தெற்கு உள் மாவட்டம், தெற்கு தெற்கு உள்ளே, அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை வழியாக உள்ளே போகுதா, இல்லை டெல்டா வழியாக உள்ளே போகுதா, இல்லை புதுச்சேரி பாண்டிச்சேரி அருகே உள்ளே போகுதான்னு பார்ப்போம். இன்னொரு மாடல் என்ன காமிக்குது, ஜிஎஃப்எஸ் மாடல் என்ன காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கே போகிற மாதிரி காமிக்குது. அதனால் மாடல்ஸ் மாறி மாறி காமிச்சிட்ருக்கு. அதனால் நம்ம நம்மளுக்கே குழப்பம், அவங்களுக்கே அதாவது வானிலையே குழப்பம் இருக்குது. இன்னும் தெளிவான உறுதிப்படுத்தலை எதுவுமே. உறுதிப்படுத்திட்டோம் நம்ம, அதுக்கடுத்து நம்ம க கவனிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த இடத்துல கரை கிடக்குன்னு பார்ப்போம். கரை கிடக்கும் இடம் பாண்டிச்சேரி அருகே கரை கிடக்கிற மாதிரி காமிக்குது. ஆனால் இது உண்மையான சொல்ல முடியாது. இன்னும் நாள் வரட்டும், பார்ப்போம், பார்க்கலாம். பாண்டிச்சேரி அருகே கரையை கடந்து உள்ளே போகிற மாதிரி காமிக்குது இந்த மாடல்ஸு. ஆனால் வலுவான புயலாக இருக்குது. இப்படி புயல் வந்துச்சுன்னா உண்மையிலே ஒரு நல்லா வீடு கூரை வீடாக இருந்தாலும் பிடுங்கி போட்டு போயிடும் போல் தெரியுது. அப்படி இருக்குது. நல்ல கனம் முதல் மிக கனம் அதிக கனமழை வாய்ப்பு நல்லா இருக்குங்க. இப்படி வந்துச்சுன்னா டெல்டா முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்கள் நல்லா பாதுகாத்துங்க. இதே கீழே இலங்கை கீழே வந்துச்சுன்னா, இலங்கை ஒட்டி வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டத்தில் மழை இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும், கனமழை அளவில் இருக்கும். மற்ற மாவட்டத்தில் மிக கனமழை அதிக கனமழை ம அளவில் இருக்கும். பார்க்கலாம் நாங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படி மழை பெய்யுது. ஒரு ரெண்டு மூணு நாள் நான் கணிச்சிடலாம், தெரிஞ்சிடும். வானிலை துறையாக சொல்லிடுவாங்க இந்த இடத்துல உருவாக போகுது. உருவாக உருவான பின்னாடி தான் தெரியுங்க அதிகபட்சம். மாடல்ஸ் மாற்றி மாற்றி காமிச்சிட்ருக்கோம். நேற்று வரைக்கும் டெல்டாவில் கரையை கடக்கிற மாதிரி காமிச்சிச்சு, இப்போ த இலங்கை கரையை கடக்கிற மாதிரி காமிக்குது. வரக்கூடிய மணி நேரங்கள் அடுத்தடுத்து நாள் போக போக மாறும். ஒரு இருபதாந்தேதிக்கு அப்புறம் உறுதிப்படுத்திடலாம், இந்த இந்த இடத்துலையும் கரையை கடக்கும், அது உறுதிப்படுத்திடலாம். மதியானத்துக்கு மேலே நிகழ்நேர தகவல் நான் போடுறேங்க, வீடியோ போடுறேன். நம்ம வீடியோ பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்து வீடியோ நான் போடுறேன், தெளிவாகவும் இருக்கும். தெளிவாக போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.